வணக்கம் நண்பர்களே, ஒரு ரெண்டு சூப்பரான நியூஸ் வந்திருக்கு. அது உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் தொகுப்பில் வந்து ஆயிரம் ரூபாயும் சேர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதோட இன்னொன்று அப்டேட் என்ன, அதில் சில பேருக்கு ஆயிரரூவா கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக மகளிர் உரிமை தொகையில் யாரெல்லாம் வராமல் இருந்திருந்தோ அப்ளை மேல்முறையீடு பண்ணியிருந்தீங்களா, ஸோ அவங்களுக்குள்ளேயும் ஒரு ரெண்டு லட்சம் பேர் எக்ஸ்ட்ராவாக, இது ஆல்ரெடி கொடுத்ததுலேருந்து ரெண்டு லட்சம் பேருக்கு எக்ஸ்ட்ராவாக இந்த மாதத்துலேருந்து ஆயிரரூவா வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் கிடைக்காதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் தொகுப்பில் என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, அதுக்கப்புறம் ஒரு கரும்பு, அதுக்கப்புறம் வந்து வெல்லம், அது கூட அந்த ஆயிரரூபா வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் கையிலேயே ஆயிரரூபா வந்து தந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக யாரெல்லாம் கிடைக்காதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, பொதுத்துறை நிறுவனங்களில் நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, அது போக இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சீனி கார்டு சொல்லுவாங்க, சர்க்கரை கார்டு வச்சுருக்கவங்க ரேஷன் கார்டுலேயே, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆயிரரூவா கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக இந்த மகளிர் உரிமை தொகையிலையும் மேல்முறையீடு பண்ணியிருக்கவங்களில் ரெண்டு லட்சம் தகுதியான மகளிருக்கு வந்து இந்த மாதத்துலேருந்து ஆயிரரூவா வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வேறு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.